கடவுளிடம் மாறாத அன்பும் உயிர்களிடம் தயவும் என்றும் அழியா கடவுள் நிலையை அடைய நம்மை வழிநடத்தும்.
அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின்றோங்கிய அருட்பெருஞ் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின்றோங்கிய அருட்பெருஞ் ஜோதி. ஆகமங்களின் முடிவுக்கு மேலாகவும் வேதங்களின் அந்தத்துக்கு மேலுமாய் ஆகியிருந்து அதையும் கடந்து நிற்பது அருட்பெருஞ்சோதி. ஆ என்றால் பசு அல்லது உயிர். கமம் என்றால் நிறைவு அல்லது முழுமை. உயிர் இறையுடன் இணைந்து முழுமை அடைவது ஆகமம். ஆகமம் என்றால் வந்தது என்று சமற்கிருதத்தில் பொருள் என்பர். அகத்தில் திருச்சிற்றம்பலத்தில் இருக்கும் இறைவனை அறியாத அனைவருக்கும் புரியும் பொருட்டு திருச்சிற்றம்பலமே கருவறையாகவும், இதைப்போன்று மனிதனின் மற்ற அங்கங்களும் சேர்ந்து கோயிலாக அமைக்கப்பட்டு, கட்டிட விதி, வழிபாட்டு விதி, விழா விதி போன்ற விதிகளின் தொகுப்பே ஆகமம். ஆரணம் என்பது இறைவனை பற்றியும் அதனை அடைவதற்கான தோத்திரங்களும் ஆகும். மனிதத் தர்மம், கர்மம், முக்தி பற்றியது ஆரணம் அல்லது வேதம். முடி என்பது அந்தம் என்று பொருள். தமிழகம், அதன் மக்கள் இருக்கும் பகுதி மற்றும் தமிழக மன்னர்கள் ஆண்ட பகுதிக்கு உட்பட்ட கோயில்களில் மட்டுமே ஆகமவிதி உள்ளது. வட இந்திய கோயில்களில் ஆகமம் இல்லை. கமம் என்றால் நிறைவு அல்லது முழுமை என்று தொல்காப்பியம் போன்ற இலக்கியங்களில் பயன்படுத்தப்படும் பொருளாகும். கமம் என்றால் நிறைவு, உழவுத்தொழில், வயல் என்ற பொருளும் உள்ளது. ஆரணம் என்பதன் பொருள் வேதம் அல்லது அறிவு ஆகும். ஆகமம் மற்றும் வேதங்கள் மனித மொழிகளால் சொல்லப்பட்டும் எழுதப்பட்டும் காலம் காலமாக அடுத்த வாரிசுகளுக்கு கடத்திவரப்பட்டது. வள்ளல் பெருமான் திருவருட்பா திருப்பள்ளி எழுச்சியில், எழுத்துதல் அரியசி அரும்பெருஞ் சோதி, என்தந்தை பள்ளி எழுந்தருள் வாயே என்று பாடுகிறார். மாணிக்கவாச சுவாமிகள் திருவாசகத்தில், சொல்லிற்கு அரியானைச் சொல்லி திருவடி கீழ்ச் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்று பாடுகிறார்.
ஆதியும் அந்தமும் இல்லா இறைவனை பற்றி எல்லைக்கு உட்பட்ட மனித மொழிகளால் முழுமையாகச் சொல்லவும் எழுதவும் முடியாது. இறை மற்றும் அதன் அனுபவத்தின் ஒரு பகுதியை சொல்வதே மனித மொழிகளுக்கு அரிது. அதனால் மனிதர் உணர்ந்து கொள்ளும் மொழிகளான சமற்கிருதம், கிரந்தம் மற்றும் தமிழ் போன்ற மொழிகளுக்கு இறைவனை பற்றி ஓரளவுக்குச் சொல்லவும் எழுதவும் முடியும். ஆனால் பார்ப்பதற்கு ஆகமம் மற்றும் வேதம் அனைத்து மொழிகளில் சொல்லப்பட்டது போன்று இறைவன் தோன்றினாலும் சொல்லப்பட்டது மற்றும் எழுதப்பட்டது இறைவனை பற்றிய முழுமையானது அல்ல. உண்மை அனுபவம் அதையும் கடந்து நிற்கிறது. மனித மொழி மாயைக்கு உட்பட்டு செயல்படுகிறது. எனவே மாயைக்கு அப்பாற்பட்டு இருக்கும் இறைவனை அதனால் தெளிவிக்க முடியாது. சொல்பவர் மாயை கடந்தவராயிருந்தாலும் கேட்பவர் மாயைக்கு உட்பட்டு இருக்கிறார். எனவே இறைவனின் ஒரு பகுதியை மட்டுமே அனைத்து வேதங்களும் சொல்கின்றன. வரையறைக்கு உட்பட்டது மொழி, வரையறைக்கு உட்படாதது கடவுள். எனவே அந்த வரையறைக்கு உட்பட்ட மொழியால் எழுதப்பட்ட ஆகமம் மற்றும் வேதமாகவும் இருப்பதுபோல் தோன்றி அதனையும் கடந்து நிற்பது இறைவன். இதனால் ஆகமம் மற்றும் வேதத்தில் சொல்லப்பட்டது போல் தோன்றி அதனினும் ஓங்கி நிற்கிறது அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. அன்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்மை முன்னேற்றம் அடையச் செய்யும் கருத்துகள் வரவேற்கப்படுகின்றன.
அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை Vallalar Video வின் வணக்கம்.